சோமசுந்தர பாரதி, மானாமதுரை. தத்துவம் மதம் சார்ந்த துறையை இருக்கிறவன். அதனால நாயக பேருடைய வாழ்க்கையில ஒரு சம்பவத்தை அது குறித்த ஒரு வினாவா பாவாட்ட வைக்கிறேன். புர்கானுடைய பதினேழு ஐம்பத்தி ரெண்டு அதிகாரங்கள்ல நாயக பேருடைய விண்ணோற்றம் மிகரஜ் விளக்கம் மிகரஜ் சம்பந்தப்பட்ட செய்தி சொல்லியிருக்கு. இன்றைக்கு இந்த Tamil இலக்கியத்துல கம்பராமாயணத்துல சிலப்பதிகாரத்துல சீவக சிந்தாமணியெல்லாம் இது மாதிரி மின்பொறிகள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அது அந்த இலக்கியம் சார்ந்த செய்திகள்ல அது இயற்கை இறந்த நிகழ்வுகள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வெள்ளை அந்த குதிரை அதோட அவரு போய் ஏழு காட்சிகளெல்லாம் போயிட்டு வானங்கள்லாம் போயிட்டு வர்றாங்கிற செய்திகள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. இது சம்பந்தமா திருக்குரானை தவிர மற்ற Tamil இலக்கியங்கள்ல அதிகாரப்பூர்வமான ஏராளமான நூல்கள் வெளியிடப்படவில்லை. இந்த செய்திகளை பொறுத்து மட்டும் மற்ற இலக்கியங்களில் இயற்கை இறந்த நிகழ்வாக இதை கருதப்படுமானால் நாயக பேரொளி என்பவர் இந்த வாழ்க்கைக்கு அழகிய முன்மாதிரி அப்படின்னு உலகம் முழுவதும் பேசிக்கிட்டு இருந்த காலகட்டத்தில் இந்த மிகரச்ச விஷயத்தை கற்பனை இயற்கை இறந்த நிகழ்வா கொள்ளாம யதார்த்த வாழ்க்கையோட கொள்ளணும்னா மற்ற மற்ற இலக்கியங்களையோ தத்துவ ஞானிகளோ மதவாதிகளோ அது தெளிவுபடுத்தவில்லை என்பதும், நமக்கு தேவையான செய்திகளை இலக்கிய அறிவோட நமக்கு கிடைக்காத ஒரு குறைபாடு என்பதும், சாதாரண சிலப்பதிகாரம் கம்பராமாயணம் சீவகசிந்தாமணியோட ஒட்டு பார்க்கும் போது இதுக்கும் இயற்கை இறந்த நிகழ்ச்சி தானோ என்கிற மாதிரியான ஒரு நெருடல் இருக்குதும். நீங்க அறிவார்ந்த செய்தியில அதை தெளிவுபடுத்தணும்னு நான் விரும்புகிறேன்.
சரி, அவங்க என்ன கேட்கிறாங்கன்னா, இப்ப நபிகள் நாயகம் அவங்களுடைய இருபத்தி மூணு வருஷ வாழ்க்கையில நாற்பது வயசு வரைக்கும் சாதாரண மனிதராக இருந்தாங்க. நாற்பதுல இருந்து அறுபத்தி மூணு வயசு வரைக்கும் தான் இறை தூதர், இறைவனிடமிருந்து எனக்கு செய்தி வருதுன்னு சொன்னாங்க. அந்த செய்தி வந்த துவக்க காலத்துல அவங்களுக்கு ஒரு விண்வெளி பயணம், விண்வெளிக்கு இறைவன் அழைத்து சென்றான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சம்பவம் Quran இலையும் இருக்கிறது. நபிகள் நாயகத்தினுடைய Hadhees என்று சொல்லக்கூடிய அவங்களுடைய புன்மொழிகள்லையும் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது என்ன பதிவு செய்யப்பட்டிருக்குன்னு கேட்டா, ஒரு இரவில இங்கிருந்து அவர்களை தேவதூதர் ஜிப்ரீல் என்ற வானவர் மூலமாக அழைத்து சென்று விண்ணுலகத்தில் ஏழு வானங்களையும் காட்டி அங்கிருந்து அதே இரவில் திரும்பி வந்தார்கள் அப்படின்னு ஒண்ணு சம்பவம் இருக்கிறது. ஐயாவுடைய கேள்வி என்னன்னு கேட்டா, ஒரு இலக்கியமாக கொஞ்சம் மிகைப்படுத்தி சொல்லுவாங்கல்ல, இலக்கியத்தில் என்ன செய்வாங்கன்னு கேட்டா சின்னதையும் பெருசாக சொல்லுவாங்க. ஒரு கோபுரம் இருக்குன்னு வைங்களேன், அந்த கோபுரம் உயரமா இருந்துச்சுன்னு சொன்னா வானத்தை முட்டுற மாதிரி இருக்குமாங்க. வானத்துல முட்டாது, கொஞ்சம் உயரமா இருக்கும், வானத்துக்கு சம்பந்தமே இருக்காது. இருந்தாலும் என்ன செய்வாங்க, விண்முட்டும் கோபுரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது சும்மா ஓமையாக கொஞ்சம் கூடுதலுக்காக வேண்டி சொல்றதானே தவிர நிஜமாக அது போய் விண்ணை முட்டாது. அதே மாதிரி வந்து ஒரு பெண்ணை வர்ணிக்கும் என்ன செய்வாங்க, ஆயிரம் நிலவு மாதிரி பிரகாசிக்குது. அப்படி எந்த முகமா பார்த்திருக்கீங்களா? அப்படி முகத்துல வெளிச்சம் வருமா? வராது. இருந்தா என்ன செய்வான், ஆயிரம் நிலவே வாண்டு கூப்பிடுவான். ஒரு பொம்பளைய பார்த்துக்கிட்டு ஆயிரம் நிலமா, ஒரு நிலவுல உள்ள வெளிச்சம் இவ்வளவு இருந்துச்சுன்னு சொன்னா ஆயிரம் நிலவுக்கு எவ்வளவு வெளிச்சம், அவ்வளவு வெளிச்சம் முகத்துல இருக்குங்கிற சும்மா ஏமாத்துறதுக்கு சொல்றது. அப்ப அந்த மாதிரியான ஒரு மிகைப்படுத்தல் விஷயமா அப்படிங்கிற அடிப்படையில மேராஜ்ன்னு நாங்க சொல்லுவோம். அதை கேட்கறாங்க, உண்மையா நடந்ததா அல்லது அது ஒரு இலக்கியத்துல கொஞ்சம் கூட குறைய சொல்லுவாங்களே அந்த மாதிரி உள்ளதான்னு கேட்கறாங்க. எங்க Islam மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் இலக்கியம்ங்கிற வகையில கூட குறைய மார்க்கத்தில் சொல்லவே கூடாது. நபிகள் நாயகத்தை பற்றி Quran ல சொல்லும் பொழுது ஒமா அல்லம்னாஹு ஷஅர, இவருக்கு நாம் கவிதையை கற்றுக் கொடுக்கவில்லை முகமதுக்கு. ஒமா எம்பகை லஹு, அது அவருக்கு தேவையும் இல்லை. அப்ப கவிதையா இருந்தா தான் கவிதைக்கு பொய் அழகுங்கிறார் ஒரு கவிஞர். கண்ணுக்கு மை அழகா இருக்குமா, கவிதைக்கு எது அழகா இருக்குமா? பொய் சொன்னா தான் கவிதைக்கு அழகாவே இருக்குமா. அப்ப இவருக்கு அந்த இதை நம்ம கத்துக் கொடுக்கலன்னு Quran சொல்லுகிறது. அப்ப முகமது நபி அவர்கள் மார்க்கம் என்று எதை சொன்னார்களோ அது அப்படியே தான் நாங்கள் எடுத்துக்கொள்ளணுமே தவிர ஒரு ஓமையா சொன்னார்கள், ஒரு உதாரணமா சொன்னார்கள், ஒரு மிகைப்படுத்தி சொன்னார்கள், அது அது இறை தூதருடைய வேலை இல்லை, அது கவிஞர்களுடைய வேலை. முகமது நபி வந்து கவிஞர் கிடையாது, இறைவனிடமிருந்து செய்திகளை கொண்டு வந்த ஒரு தூதர். அதே நேரத்தில் இதுல எங்க உங்களுக்கு நெருடல் வரும் என்று கேட்டால், ஒரு இரவில் அங்கிருந்து ஏழு வானத்தை கடந்து எல்லாத்தையும் பார்த்து விட்டு அதே இரவில் திரும்பி வர்றதுன்னா அது சாத்தியமா? அறிவுக்கு ஏற்றுக்கொள்ளுதா? இதுதான் அதுல அதுல வரக்கூடிய மெயினான சந்தேகம் என்னன்னு கேட்டா, அறிவுக்கு ஏற்றுக்கொள்ள முடியலையே. இப்ப உதாரணமா இங்க இருந்து ஒரு செவ்வாய்க்கு ஒரு விண்கலம் விட்டாங்க நம்ம இந்தியாவுல இருந்து. அந்த விண்கலம் வந்து கிட்டத்தட்ட நாலஞ்சு வருஷம் போய் இப்பதான் போய் சேர்ந்துச்சு. விண்கலம் ராக்கெட் அனுப்புனாங்களே, நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அனுப்புன ராக்கெட்டு செவ்வாய்க்கு போய் சேர்றதுக்கு எத்தனை வருஷம் ஆகுது? நாலஞ்சு வருஷம் ஆயிருக்கு. அப்ப அதை கடந்து முதல் வானம் ரெண்டாவது வானான்னு போனா ஒரு இரவுல நடக்கிற காரியமா என்கிற வகையில் ஒரு என்ன செய்யும், ஒரு டவுட், அறிவு அறிவுக்கு ஏற்றுக்கொள்ளலையே என்ற வகையில் ஒரு சந்தேகம் சிலருக்கு வரலாம். ஆனா ஒரு விஷயத்தை நாங்க விளங்கிக் கொள்ள வேண்டும். முகமது நபி அவர்கள் விண்ணுலக பயணம் போனார்கள் இல்லையா? அந்த போகும் பொழுது அவங்களை அழைத்து சென்ற அந்த வாகனத்தை பற்றி அந்த Hadhees கள்ல சொல்லும் பொழுது புராக் என்கிற வாகனம், புராக் என்று சொன்னால் மின்னல்ங்கிற மின்னல்ன்றதுக்கு அர்த்தம், புராக்குக்கு அர்த்தம் மின்னல் வேகத்தில் செல்லக்கூடிய ஒரு வாகனம். மின்னல் வேகம் எவ்வளவு? ஒரு வினாடிக்கு வந்து மூணு லட்சம் கிலோமீட்டர். ஒரு இப்படி இன்னொன்னு மூணு லட்சம் போயிடும். அந்த மின்னலுடைய வேகம், ஒளி வேகம், ஒளி மின்னல் ஒரே வேகம் தான். உலகத்தில் அதிகமான வேகத்தில் செல்லக்கூடிய எதுன்னு கேட்டா வெளிச்சம் தான். லைட்டுடைய வேகம் தான் அதிக, மனிதன் கண்டுபிடித்த வேகத்தில் அதிக வேகம், அதை மிஞ்சக்கூடிய வேகம் கிடையாது. அப்ப லைட்டுடைய வேகம் எவ்வளவு? இப்படிங்கிற மூணு லட்சம் கிலோமீட்டர். மூணு லட்சம் கிலோமீட்டருங்கிற ஒரு செகண்ட் தான். ஒரு செகண்டில் அது போற வேகம் எவ்வளவுன்னு கேட்டா மூணு லட்சம் கிலோமீட்டருக்கு போயிடுது. அப்ப அந்த மாதிரியான சூரியன்ல இருந்து வெளிச்சம் வருதுன்னு கேட்டா மூணு லட்சம் கிலோமீட்டர் வேகத்துல வருது. அதனால உங்களுக்கு சூரியன் வெளிச்சத்தை பார்க்க முடியுது. அது பாட்டுக்கு ஆடி அசைஞ்சு மெதுவா வந்துச்சுன்னு வைங்க, சூரிய வெளிச்சம் வந்து சேர்றதுக்கு பல லட்சம் வருஷங்கள் ஆயிரும், பூமிக்கு வரவே வராது. அப்ப இந்த வெளிச்சத்தினுடைய வேகம் வந்து மூணு லட்சம் கிலோமீட்டருங்கிறான். அப்ப மூணு லட்சம் கிலோமீட்டர் வேகத்துல போவதாக இருந்து ஒரு வினாடிக்கு மூணு லட்சம், ஒரு இரவுக்கு அல்ல, ஒரு வினாடிக்கு மூணு லட்சம் என்றால் ஒரு நிமிஷத்துக்கு எத்தனை லட்சம், ஒரு மணி நேரத்துக்கு எத்தனை லட்சம்? அவ்வளவு அந்த அந்த விரைவான மின்னல் வேகத்தில் செல்லக்கூடிய வாகனத்தில் அழைத்து செல்லப்பட்டார்கள். அதான் புறா குதிரைன்னு படம் போட்டு வச்சுக்கிறாங்க. குதிரைங்கிறது அது ஒரு ஒரு காலை வைத்தால் கிழக்குக்கும் இன்னொரு கால் மேற்குக்கும் வைக்கும் என்று சொல்றது அந்த அந்த Hadhees இல் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னா அதனுடைய வேகம் எவ்வளவு பெருசா இருக்குன்னு விளங்கிக்கிறங்க. அது போக அவர்களை அழைத்து செல்வதற்கு முன்னாடி அவங்களுடைய இதயத்தை தேவதூதர் என்ன செய்யறாரு, இதயத்தை அதை வந்து ஒரு ஒரு மாடிஃபை பண்றாரு. ஏன் மேலே ஏறி சென்றோம்னு சொன்னா இதயம் வெடிச்சு போயிடும். சாதாரண விமானத்துல போகும்போதே ஏறும்பு இப்படி இங்க வந்துருது. மூணு லட்சம் கிலோமீட்டர் வேகத்துல போனா என்ன ஆகுறது, வெடிச்சு செதறி போயிடும், அந்த ஹார்ட் தாங்காது. அதுக்கு உள்ள ஏற்பாடுகள்லாம் செஞ்சு தான் அழைச்சிட்டு போனதா அந்த அந்த மாதிரி தான் எங்களுக்கு நம்பிக்கையில வந்திருக்கிறது. அது போக முகமது நபி அவர்கள் அந்த விண்ணுலக பயணம் போயிட்டு வந்தாங்கல்ல, போனேன், இறைவன் ஐந்து வேளை தொழுகையை கடமையாக்கினான், அதை வாங்கி கொண்டு வந்தேன் என்று மக்களுக்கு சொன்னார்கள். இப்ப இந்த சொன்னதுல என்ன பிரச்சனை என்று கேட்டால், நமக்கு இந்த அறிவு ரீதியாக யோசிக்கும் பொழுது நமக்கு ஒரு டவுட் வருது இல்லையா? சரி, இப்ப முகமது நபிய இறைவனுடைய தூதர்னு சொல்லி நியமிக்கிறதுக்கு வானவர் வந்தார்ல, அந்த வானவர் அங்கிருந்து இங்க வர்றாரு, வந்து செய்தியை கொடுத்துட்டு உடனே போறாரு. அதை நம்புறோம். அங்கிருந்து செய்தி வந்து அவ்வளவு வேகமா வந்து சேர்றதை நம்புகிறோம். இப்ப இங்கிருந்து அங்க போறதை நம்புறதுக்கு எங்களுக்கு ஒன்றும் ஆச்சரியம் கிடையாது. அப்ப இறைவனுடைய செய்திகள், இறைவனுடைய தூதர்கள் வந்து அவ்வளவு விரைவாக இந்த உலகத்திற்கு வருவார்கள், வேகமாக போவார்கள் என்று சொல்லி எல்லாம் ஒளி வேகத்தில் உள்ள ஒரு அமைப்பா இருக்கிற காரணத்தினால இதுல வந்து நம்ம டவுட் பண்றதுக்கு அவசியம் அவசியம் கிடையாது. இது போக இப்ப ரிலேட்டிவிட்டி தியரி அவன் கண்டுபிடிச்சிருக்கான், ஐன்ஸ்டீன் கண்டுபிடிச்சிருக்கான். அவன் கண்டுபிடிச்சு என்ன சொல்றான், ஒளி மிஞ்சிற வேகத்தில் ஒளி வேகத்தில் கடந்தோமையானால் அப்ப அந்த காலம் வந்து வித்தியாசப்படும். ஒரு மனிதன் வந்து ரெண்டு பேரும் இங்க இருக்கிறாங்க, ரெண்டு பேருக்கும் முப்பது வயசுன்னு வச்சுக்கிருவோம். பூமியில ரெண்டு பேர் இருக்கான். அந்த அந்த ரிலேட்டிவ் ரிலேட்டிவிட்டி தியரி விளங்கி இருக்கா சொல்றான். பூமியில ரெண்டு பேர் இருக்காங்க, ரெண்டு பேருடைய வயசு முப்பது வயசு. ஒருத்தன் என்ன செய்யறான், ஒளி வேகத்தில் பிரயாணம் பண்றான். பூமியிலிருந்து ஒளி என்ன வேகத்தில் போகுமோ அந்த வேகத்தில் போற வாகனத்தை தயார் பண்ணி, கற்பனையா தான் சொல்றாரு அவரு, வேகமா பிரயாணம் பண்றான். ஒருத்தன் இங்கே என்ன செய்யறான், இருக்கிறான். ஒரு முப்பது வருஷம் அங்க பூமியில ஓடுது. முப்பது வருஷம் கழிஞ்ச பிறகு போனவன் அதே வேகத்துல போயிட்டு அதே வேகத்துல திரும்பி வந்து இறங்குறான். இப்ப முப்பது வருஷம் பூமியில கடந்தால் இந்த மனுஷனுக்கு எத்தனை வயசாகும்? அறுபது வயசாயிரும்ல. முப்பது வயசுல ரெண்டு பேர் இருக்காங்க. முப்பது வயசுல ஒருத்தன் கிளம்பி போறான், போனவனை காணா. இந்த பூமியில இருந்தான்ல, முப்பது வருஷம் கடந்த அவனுக்கு எத்தனை வயசு? அறுபது வயசு ஆயிரும். ஆனால் இவன் விண்வெளிக்கு போனான்ல ஒளி வேகத்துல, அவன் முப்பது வருஷத்துல அதே வேகத்துல போயிட்டு அதே வேகத்துல திரும்பி வந்து இறங்கினால் அவனுடைய வயசு முப்பதாகத்தான் இருக்கும். யார் சொல்றா? அதான் விஞ்ஞான கண்டுபிடி. புரிய உங்களுக்கு கஷ்டமா இருந்தாலும் ரிலேட்டிவிட்டி தியரி ஐன்ஸ்டீனுடைய தத்துவ பிரகாரம் அவனுக்கு இவனுக்கு காலம் வேறுபடுது. இவன் அறுபது வயசு உள்ளவனாக இருக்கிறான், அவன் முப்பது ஆண்டுகள் அந்த பிரயாணம் பண்ணியும் கூட அவ்வளவு லாங் டைம் போயிட்டு வந்திருக்கிறான். அவ்வளவு லாங் டைம் பண்ணா கூட அவனுக்கு டைம் ஓடல, அவன் வந்து முப்பது வயசு உள்ளவனாக தான் இருக்கிறான். ஒளி வேகத்தில் பயணம் செய்பவர்களுக்கு காலம் அவனை கட்டுப்படுத்தாது. இது ரொம்ப காலத்துக்கு பிறகு கண்டுபிடிச்ச ஐன்ஸ்டீன் தத்துவத்தை நபிகள் நாயகத்தினுடைய விண்வெளி பயணம் மெய்ப்படுத்தான் செய்ததை தவிர நமக்கு விளங்காம இருந்துச்சு நினைக்கலாம். நீங்க ரிலேட்டிவிட்டி தியரியை கொஞ்சம் படிச்சு பாத்தீங்கன்னாலேயே நம்ம அறிவுக்கு எட்டாது. ஐன்ஸ்டீன் மாதிரி சில மூளை உள்ளவனுக்கு மட்டும்தான் எட்டும். ஆனா அது உண்மைதான். எட்டாட்டா கூட இப்ப நான் சொன்ன உதாரணம் சொன்னேன்ல, இது உங்களுக்கு எட்டா விட்டால் கூட இதுதான் அறிவியல் ரீதியான அவன் கணக்கு போட்டு காட்டக்கூடிய உண்மை. அப்ப அந்த அடிப்படையில் தான் நாங்கள் மேராஜ் என்பதை நம்புகிறோம். அது போக இன்னொரு விஷயத்தை நீங்க பார்க்கணும். Islam த்துல நாங்க வந்து Quran ஐ அல்லாஹ்வுடைய வார்த்தையை நாங்க நம்புகிறோம். அல்லாஹ்வுடைய வார்த்தையை நம்புவதற்கு நிறைய எவிடன்ஸ்கள் அந்த Quran ல இருக்கிறது. அப்ப அந்த Quran லயே அல்லாஹ் எப்படி சொல்றான் அந்த வார்த்தை என்று கேட்டா, என்னுடைய அடியாரை நான் அழைத்து சென்றேன், அந்த அளவுக்கு நான் வல்லமை உள்ளவன், நான் நினைத்தால் அதெல்லாம் செய்வேன் அப்படிங்கிற தோரணையில் தான் இந்த மேராஜை பற்றி Quran ல சொல்லப்படுகிறது. அப்ப இறைவன் நாடினானே ஆனால் மனிதனுக்கே இந்த மாதிரி மூணு லட்சம் கிலோமீட்டர் வேகத்துல போனால் இந்த மாதிரி காலம் மாறாது என்று சொன்னால் படைத்த இறைவனுக்கு இது சாதாரணமான விஷயம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நாங்கள் எடுத்துக்கொள்வோமே தவிர அது ஒரு மிகைப்படுத்துவதாகவோ இலக்கியமாகவோ முஸ்லீம்கள் யாரும் என்ன செய்யக்கூடாது, எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஆனா பொதுவான மற்ற மக்கள் நீங்க என்ன செய்யலாம் அப்படி நினைக்கலாம், Islam த்தை நம்பாதவங்க நினைக்கலாம். Islam த்தை நம்புறவங்களா இருந்தார்களே ஆனால் இது இறைவனுக்கு சாதாரணம், இறைவனுக்கு ஒரு சின்ன விஷயம், இதெல்லாம் ஒரு செகண்ட்ல கொண்டு போயிட்டு வந்து இங்க வர்றதுங்கிறது பெரிய மேட்ரு கிடையாது. அதுவும் இன்றைய அறிவியல் உலகத்துல ரிலேட்டிவிட்டி தியரி எல்லாம் நிரூபிக்கப்பட்ட இந்த காலத்துல வந்து அது பெரிய அழட்டி கொள்ற விஷயம் இல்லைன்னு நாங்க நம்புறோம். அவ்வளவுதான்.